மக்கா நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யா அல்லாஹ் நீ தனித்தவன் யா அல்லாஹ், சதக வாதா, உன் வாக்குறுதி உண்மையாக்கி விட்டாய் யா அல்லாஹ், வஹஸமல் அஹ்ஸாப வஹதா, நீ தனித்து நின்று இந்த கூட்டங்களை முறியடித்து விட்டாய் யா அல்லாஹ், நீ தனியே, இது நாங்க யாரும் இல்லை யா அல்லாஹ், நீ மட்டும் யா அல்லாஹ். நீங்க நினைச்சிடக்கூடாது யுத்தத்தால் இஸ்லாம் வெற்றி கொண்டது என்று, ஒரு போதும் இல்லை, அது பொய், அது பொய். யுத்தத்தால் வாளால் வெற்றி கொள்ளவில்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஃபத்ஹு மக்கா நேரம் வந்தது இஹ்ராமோடு, இஹ்ராமோடு என்ன யுத்தம், இஹ்ராமோடு என்ன யுத்தம், இஹ்ராத்துல வேட்டையாடவே முடியாது, யுத்தம் அல்ல. வந்த கூட்டத்தில் ரசூலுல்லாஹ் அவர்கள் மக்காவாசிகள் ஒளிந்து விட்டார்கள், பயந்து விட்டார்கள். இஸ்லாத்துடைய கை மேலோங்கிச்சு. வாளால் வெட்டியிருந்தா நாம எல்லாம் வாள் தூக்கியிருப்போம். இஸ்லாம் சிரிப்பால் வளர்ந்த மார்க்கம், இஸ்லாம் பம்பால் மறக்க வளர்ந்த மார்க்கம், வியாபாரத்தின் கொடுக்கல் வாங்கலில் நேர்மை நியாயம். இந்த இலங்கையில் எப்படி இஸ்லாம் வளர்ந்தது? சண்டை பிடித்து வளரவில்லை. வியாபாரிகளுடைய நேர்மை, ஹராம் ஹலால் பேணுதல் அத்தனையும் பார்த்து மதிமயங்கினவர்கள் இஸ்லாத்துக்குள் நுழைந்தார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாம் உலகத்தில் வேகமாக பரவும் மார்க்கம் என்றால் ஏன் அப்படி இருக்கிறது? Two hundred thirty three percentage அவருடைய வளர்ச்சி வேகம் இருநூத்தி முப்பத்தி மூணு வீதம். கிறிஸ்டியானிட்டி சிக்ஸ்டி த்ரீ பர்சன்டேஜ், அறுபத்தி மூணு வீதம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலகத்தில் இஸ்லாம் பரவுகிற வேகம் அவ்வளவு வேகமாக பரவுவது என்றால் யுதுஹிரஹு அலத்தீனி குல்லி, எல்லா மார்க்கத்தை விட மேலோங்க செய்வான் அல்லாஹ். அவருடைய வாக்குறுதி அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. ரப்புல் ஆலமுடைய ஒரு சுன்னத் இருக்கிறது. அல்லாஹ்வை நேசிக்கிற கூட்டத்துக்கு அல்லாஹ் எதையும் கொடுக்க மாட்டான். ஆயுதம் இருக்காது, படபலம் இருக்காது. ஏன் தெரியுமா? பளிச்சென்று சொல்லுவார்களே, ஏதாவது ஒரு உடப்பை எடுத்து ரின்சோவை போட்டு சேஃபெக்ஸில் போட்டா பளிச்சென்று வருமெண்டு. ரப்புடைய உதவியை பளிச்சென்று காட்டணுமெண்டா. பலகீனமான ஒரு கூட்டம் ரமலானை அல்லாஹ் தேர்வு செய்தான். அதுல பதினேழாவது இரவை தெரிவு செய்தான். நோன்பு பிடித்து முஸ்லிம்கள் பலகீனப்பட்ட நேரத்தில் அல்லாஹ் அவர்களை தெரிவு செய்து பலகீனமான ஒரு கூட்டத்தை கொண்டு வந்து அந்த யுத்தத்தை அல்லாஹ் வெற்றியை கொண்டு வந்து முஸ்லிம்கள் கையில கொடுத்தான் என்று சொன்னால், இது அத்தனை அற்புதமா நீங்க பாத்தீங்கண்டா. இப்ப அப்படியே வாங்க பலஸ்தீனத்துக்கு, கேமராவை கொண்டு வாங்க. அவர்கள் மிகவுமே பலசாலிகள். இவர்கள் உலகத்திலே மிகவும் பலகீனமானவர். உலகத்தில் அவர்களுக்கு ஒரு கவர்மெண்ட் ட்ரீக்கு தான் கேட்கிற அளவுக்கு இல்லை. ஒரு பலகீனமான ஒரு கூட்டம், அவர்களுக்கென்று எதுவுமே இல்லை. அவர்கள் கட்டிடங்கள் உடைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கென்று எதுவுமே இல்லாத நேரம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், அல்லாஹ்வுடைய உதவி ரொம்ப கிட்ட இருக்குது என்று அவர்கள் நம்புகிறார்கள். அல்லாஹ் அக்பர் என்ற சத்தம் அங்கே கேட்கிறது, பிஸ்மில்லா என்ற சத்தம் இன்னும் கேட்கிறது. இஸ்ரவேலர்கள் தங்களுடைய போர்க்கவசங்களை பற்றி பே அவ அயன் டோம்களை பற்றி பேசுகிற நேரம், தன்னுடைய ட்ரோன்களை பற்றி பேசுகிற நேரம், தன்னுடைய படபலங்களை பற்றி பேசுகிற நேரம், லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா ரசூலுல்லாஹ் சொன்னவர்கள் இன்றைக்கு அயன் டோன் என்று பேசுகிறார்கள். அவருடைய சேட்டலைட்டுகளை பற்றி பேசுகிறார்கள். இன்றைக்கு அவர்கள் தன்னுடைய மெர்காவா வேர்ஷன் ஃபோரை பற்றி பேசுகிறார்கள். தன்னுடைய ட்ரோன் எப்படிப்பட்ட ட்ரோன் வேர்ல்ட் டெக்னாலஜியில் எந்த இடத்தை பிடிக்குது என்று பேசினார்கள். ரஃபாவுடைய போர்டருக்கு ட்ரோனை அடித்து அழிக்க பார்க்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர்கள் மறந்து விட்டார்கள் அவர்கள் யார் என்று. அவர்கள் இன்றைக்கு ஃபிரௌனியத்தை செய்கிறார்கள். சில அறிஞர்கள் சொல்கிற விதத்திலே ஏன் இந்த இவ்வளவு குழந்தைகளை கொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இந்த பிள்ளைகளை கொண்டால் நாளைக்கு அவர்கள் இளைஞர்களாக வரமாட்டார்கள், நாளைக்கு எங்களுக்கு தட்டி கேட்க எவனும் வரமாட்டான், இன்றைக்கு அவர்களை காலி பண்ணிடணும். இந்த சத்தத்தில் எந்த சத்து நேரடியாக கொண்டாதானே பிரச்சனை, சத்தத்தில் போனா முடிஞ்சு போச்சு. அப்படி பொம்மை அங்க போட்டு அந்த பொம்மை எந்த பிள்ளைக்கு தாங்க முடியாதோ, நாங்க யாரையும் கொல்லலப்பா, பொம்மை அங்கதான் போட்டோம் என்று சொல்லி நேரடியா நாங்க இதுக்கா போட்டோம் என்று சொல்லி அங்க போடுற பொம்முல பெரியவன் சாகாட்டியும் சின்ன குழந்தை செத்து போற அளவுக்கு பவர்ஃபுல்லான பொம்மை அங்க போட்டா குழந்தைகள் ஆங்காங்கே வெடிக்க, அதாவது தலை இல்லை, சடலம் வேறு தலை வேறாக போகிறது. என்ன செய்கிறார்கள்? பிற்காலத்துல வந்து எங்களுக்கு எவனும் விரல் நீட்டக்கூடாது, நீ வளர்ந்தாதானே பிரச்சனை. இதே விஷயத்தை ஃபிரௌன் அவர்களுக்கு செய்தான், பனி இஸ்ரவேலர்களுக்கு செய்தான். ஃபிரௌன் என்ன செய்தான்? எல்லா ஆம்பளை பிள்ளைகளையும் கொண்டுட்டு எல்லா பொம்பளைகளையும் மீய வச்ச, ஏன் இந்த பொம்பளை பிள்ளைகளை வச்சுட்டு இருப்போம், நாளைக்கு எனக்கு எதிராக எவனும் வந்து கையை நீட்டக்கூடாது. ஆம்பளைய காலியாக்கினா பொம்பளை என்ன பேச போறான்னு நினைச்சான். இதானே அதே ஆம்பளைய காலியாக்குற நேரம் அங்க பிறந்தார் மூசா அலைஹிஸ்ஸலாம். ஃபிரௌனுடைய அரண்மனைக்கு வந்து ஃபிரௌனே வளர்க்கிற அளவுக்கு அல்லாஹ் வைத்தான். எந்த அரண்மனையில இருந்து எந்த முடிவெடுத்தானோ அந்த அரண்மனையிலிருந்து அவன் எதிரி வளர ஆரம்பித்தான். அவன் ஊட்டி வளர்த்தான். கண்ணு முன்னாடி அவனை கொலை செய்யக்கூடியவர் அங்கே வளர்ந்தான். குத்தி துடிக்க விட்டு அல்லாஹ் கொலை செய்தான் என்று சொன்னார். அவர்கள் வரலாறை மறந்து விட்டார்கள். நாம் மறக்கவில்லை, நாம் மறக்கவில்லை. இன்றைக்கு அவர்கள் எங்களுக்கு அதை செய்ய பார்க்கிறார்கள், எங்களுக்கு அதை செய்ய பார்க்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய உதவி ரொம்ப நெருக்கமாக இருக்க வேண்டும். ரப்பு எங்களை கைவிட மாட்டான். எங்களுக்குரிய ஒரே ஒரு விஷயம்தான் செய்யலாம். கையேந்துங்கள் சகோதரர்களே, கையேந்துங்கள். அந்த உதவியை சில வேளை நாங்கள் கண்களால் பார்ப்போம். ரஹ்மானுடைய உதவியை பார்த்தால் ஈயன்சுருக்குமுல்லா ஃபலா காலிப லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தால் உங்களை மிக